எல்லாரும் நல்லா இருக்கு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா வெளியே நல்ல மழை பேஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா? மழை பேஞ்சிட்டு இருக்கும் போது நல்ல சுட சுட ஏதாவது ஒரு முறு முறு நல்ல கிறிஸ்பியா சாப்பிடணும் போல நம்மளுக்கு ஆசையா இருக்குது இல்லைங்களா? இப்போ கவலையை விடுங்க. இப்போ நான் அதுக்கு தான் நான் வந்து ஸ்பெஷலா ஒரு ஐட்டம் எடுத்து வந்திருக்கேன். என்ன தெரியுங்களா? இப்போ நம்ம செய்ய போறது ஒரு ஸ்பெஷல் ஸ்நாக்ஸுங்க. என்ன தெரியுங்களா? முட்டையில வெங்காய போண்டா. சாஃப்டாகவும் கிரன்சியாகவும் இருக்குங்க. படிப்படியா எப்படி அது பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ நான் காட்டுறேன். வாங்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்க, முட்டை வெங்காய போண்டா செய்யறதுக்காக கரெக்டா நான் ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ரெண்டு ரெண்டா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வேக வச்சு தான் வச்சிருக்கிறேன், நீங்களும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டா ஸ்லைஸ் பண்ணிடலாம். இப்போ இப்போ பாருங்க, நம்ம ரெண்டா ஸ்லைஸ் பண்ணிடலாம். அப்படியே வந்து அழகா இதே மாதிரி நம்ம இப்போ அந்த அஞ்சு முட்டையும் கரெக்டாக ஸ்லைஸ் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம எக்கை வந்து எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுட்டோங்க. அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு வந்து மிளகு தூள் இருக்கு இல்லைங்களா, மிளகு தூளை வந்து அப்படியே வந்து மேலே வந்து அந்த மஞ்சள் கருவில் வந்து நம்ம அப்ளை பண்ணிடுங்க. எல்லாத்தையும் அப்படியே வந்து கையாலேயே சும்மா அப்படியே நம்ம எல்லாத்தையும் கவலை அப்ளை பண்ணிடுங்க. இது இந்த இந்த காரம் வந்து சாப்பிட்றதுக்கு சுவைக்கிறதுக்கு நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, எல்லாமே நம்ம வந்து எல்லா முட்டை இதுலேயும் பாதியிலையும் வந்து நம்ம மஞ்சள் கருவில் வந்து நம்ம வந்து மிளகு தூள் போட்டு வச்சுட்டோம். இது ஒரு பக்கம் அப்படியே ரெடியாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம வந்து வெங்காய போண்டா செய்யறதுக்காக வெங்காயம் தாங்க மெயினாக வேணும். நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து நான் மெலிசு மெலிசா சின்ன சின்னதாக நீட் நீட்டாக நான் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு மூணு போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு ரெண்டு போட்டுக்கிட்டேன். ரெண்டு போட்டுக்கிட்டா உங்களுக்கு வந்து எவ்வளோ உங்களுக்கு வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காணணும் இல்லைங்களா. வெங்காயம் தான் மெயின். இது போட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுக்கோங்க. கையால் போட்டு நல்லா வந்து சால்ட்டை போட்டு நல்லா கசக்கிடுங்க. எதுக்கு நான் இது சால்ட்டு போட்டு கசக்கிறேன்னா வந்து இதில் நம்ம வந்து நம்ம என்னதான் நம்ம மெலிசு மெலிசா அரிஞ்சாலும் தடி தடியாக இருக்கும் இல்லைங்களா அந்த ஓர பகுதியெல்லாம். அப்போ வந்து நம்ம இந்த சால்ட்டு போட்டு பிசையும் போது அந்த தடி தடியெல்லாம் வந்து இதுல ஸ்மூத் ஆகிடும் நமக்கு. நம்ம வந்து நம்ம வெங்காய போண்டா செய்யும் போது வந்து நம்ம வந்து உள்ள வந்து நம்ம ஸ்டஃபிங் நம்ம முட்டையை வச்சு செய்யும் போது நல்லா உட்காரும். நல்லா வந்து நல்லா முறப்பா இருக்காது. இதை பாருங்க, நம்ம சால்ட்டு போட்டனால வந்து அப்படியே அப்படியே பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே பஞ்சு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அதுக்கு தான் நம்ம உப்பு போடுறது. இதுல கொஞ்சோண்டு வந்து இஞ்சி வந்து சின்ன சின்னதா துண்டு துண்டா அரிஞ்சு வச்சிருக்கேன், இஞ்சி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் ஒரு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி இதுல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதுல வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கலருக்கு தான் போடுறேன், ஏன்னா இதுல வந்து காரம் இருக்காது. ஹாஃப் டீஸ்பூன் வந்து சாட் மசாலா போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும். உங்களுக்கு இந்த சாட் மசாலா இல்லைன்னா, இல்லாத பட்சத்துல நீங்க என்ன பண்றீங்க, கரம் மசாலா போட்டுக்கோங்க. இதுல பாருங்க, ஒரு அரை கப்பு வந்து கடலை மாவு போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து மைதா மாவு இருந்தாலும் போட்டுக்கலாம், அது நம்மளுடைய சாய்ஸ் தான். அது நான் கடலை மாவு போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சாட் மசாலா, கடலை மாவு, நம்ம வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டோம் இல்லைங்களா, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா போட்டு கையில் நல்ல ஒரு அழுத்தம் கொடுங்க. நம்ம சாட் மசாலா எதுக்கு போடுறோன்னா, நம்ம என்ன தான் நம்ம போண்டா சாப்பிட்டாலும் ஒரு லைட்டாக புளிப்பு தன்மை இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. அதனால அது சரி. சப்போஸ் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து சரி இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்குன்னு இதுக்குன்னு வாங்க வேணாம். கடையில் போயிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற கரம் மசாலா நம்ம கறி கறி குழம்புக்கெல்லாம் ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. அதை போட்டுனா அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாங்க. ஏன்னா வந்து வெங்காயத்தில் ஆல்ரெடி தண்ணி இருக்குது, கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கலாங்க. ஏன்னா இது பாருங்க ஒரு, ஏன்னா நம்ம கையில் நம்ம நல்லா பிசைஞ்சா உருண்டை பிடிக்க வரணும், இது வரல இன்னும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கங்க. இப்போ பாருங்க, நான் சொல்கிறேன் பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இதோ அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஊற்றி அப்படியே பிசைஞ்சிங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து கொஞ்சோண்டு மாவு எடுத்துங்க. மாவு இது கொஞ்சம் சாரி கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை இந்த கையால் இப்படி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து ஒரு குழியாக பண்ணிவிடுங்க. அப்படி கவுத்து போட்டுருங்க. கவுத்து போட்டு இன்னும் கொஞ்சம் இது வெங்காயத்தை வச்சு அப்படியே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அப்படியே மூடி விட்டுருங்க. இந்த பாருங்க, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. செம்ம சூப்பராக நல்லா அடிக்கிற குளிரில் நல்ல வெயில் அடிக்கிறதுல நம்ம முட்டையில் முட்டை பஜ்ஜி தான் சாப்பிட்ருக்கோங்க. ஆனால் நம்ம வந்து முட்டையோட நம்ம வெங்காய போண்டா சாப்பிட்டதில்லை இல்லைங்களா. இது ஒரு ஸ்பெஷலாக இருக்கும், புது ரெசிபி ரெசிபியாக இது. அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதே மாதிரி இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம வந்து இதை என்ன பண்ணணும்னா இதே மாதிரி ரெடி பண்ணி நம்ம தட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு நல்லா வாத்து எடுக்க வாட்டமாக இருக்குங்க. நான் நான் ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க வாட்டமாக இருக்குங்க. நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, ஒரு நல்லா ஒரு கடாயில் வந்து தண்ணி இது எண்ணெய் நல்லா இது வெந்து இதாகிட்டு இருக்குது, நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நல்லா நல்லா சூடு ஏறிட்ட பிறகு அப்படியே மெது மெதுவாக போடுங்க, கையில் படாமல் போடுங்க. இப்போ பாருங்க, ஒன்று ஒன்றா அப்படியே அப்படியே மெது மெதுவாக திருப்பி போடுங்க. இதை பாருங்க, நல்லா வேகுது பாருங்க. இப்போ பாருங்க, செம சூப்பரான நம்ம முட்டை வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியா அந்த மேல இருக்க வெங்காயத்தெல்லாம் பாருங்க, நான் ஜூம் பண்ணி தான் காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியா இருக்கணும். இதை பாருங்க, இதை பாருங்க, எவ்வளவு நல்லா கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. நம்ம இது பச்சை மிளகாயெல்லாம் பாருங்க எவ்வளவு கிறிஸ்பியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்டா இருக்குங்க. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுத்த டிப் போட்டுடலாம். இப்ப பாருங்க, ஒரே மழை சத்தம் வெளியே வந்து அவ்வளோ சோன்னு பெஞ்சிட்டு இருக்குங்க. சூடா நம்ம வந்து வீட்டுல ஒரு முட்டை வெங்காய போண்டா, இதுக்கு மேல என்ன வேண்டுமடா வாழ்க்கைக்கு. இந்த வாழ்க்கைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணிட்டு போயிடுங்கப்பா. இன்னும் ரெசிபி நிறைய வருதுப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிடுங்கப்பா.
செம்ம சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து அதை இது அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு நல்லா சுட சுட ஒரு கப்பு டீயோட வந்து இதையும் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். தேங்காய் சட்னியோ வெங்காய சட்னியோ எது வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி. இதுக்கு சட்னியே தேவையில்லை, ஏன்னா நம்ம வந்து காரம் சேர்த்துருக்கோம், இதில் நிறைய காரம் சேர்த்துருக்கோம், இல்லை சட்னியே தேவையில்லை. அதனால வந்து நான் சட்னி வந்து இது ஒரு அடிஷ்னலாக வச்சிருக்கேன். நீங்கள் வேணாலும் தொட்டு சாப்பிட்றதுக்கு வாட்டமாக இருக்கும். இது உங்க முன்னாடி அந்த போண்டாவை நான் வெட்டி கட் பண்ணி காட்டுறேன், நீங்களே பாருங்களேன், உங்களுக்கே வாய் ஊறும் பாருங்களேன். இப்போ பாருங்க, கட் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக பாருங்க, மேலெல்லாம் எப்படி அவ்வளோ அவ்வளோ அருமையாக வெந்திருக்குது பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் அப்படியே ஒரு சட்னியில் தொட்டு ஒரு ஸ்னீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க நண்பர்களுக்கெல்லாம் இதை தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோடு உங்களுடன் விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோட புதுசாக சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Okay then, bye.